அவர்களுக்கும் நீங்கள் இப்பொழுது காணக்கூடிய ஒரு அருமையான நிகழ்ச்சி அல்ல காலம் சென்ற நாவரணிப்பா அவர்கள் குரலை தற்பொழுது நம்ம வாசல் செய்தி விரயம் பாய் அவர்கள் ஏஐ தொழில்நுட்பத்துடன் தன்னுடைய காந்த குரலில் இப்பொழுது உங்களுக்காக பாடி காட்டுவார்கள் என்ன பாட ரெடியா ரெடி ஆ ரைட் ஓகே அடன் சிந்திக்கும் மாற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கிப் பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே ஏந்தல் ரசூலுல்லா சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கெல்ல இல்லை சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே அன்புக்கும் அமைதிக்கும் அடித்தளமாம் உயர் பண்பான குறைவிடமாம் அன்புக்கும் அமைதிக்கும் அடித்தளமாம் உயர் பண்பான நெறிகளுக்கு உறைவிடமாம் தன்மான வாழ்வுக்கு இலக்கணமாம் அவர் தந்த நெறிமுறை நிரந்தரமாம் பல நாட்கள் வணங்கிடும் வணக்கத்திலும் சில நிமிடங்கள் சிந்தனை சிறந்ததென்றார் உளமாக்கள் நபிமாரின் வாரி சென்றார் நாம் உளமாற மதித்திட வேண்டுமென்றார் சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கிப்பார் பார்க்கணும் நெஞ்சு கொள்ளே ஏந்தல் ரசூலுல்லா சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கு இல்லை சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே உழைப்பவர் உயர்வை உளரும் முன்னே அவர்க்கு ஊதியம் கொடுத்திட வேண்டுமென்றார் உழைப்பவர் வியர்வை உளரும் முன்னே அவருக்கு ஊதியம் கொடுத்திட வேண்டுமென்றார் வழியினில் கிடக்கின்ற கல்லையும் முள்ளையும் வகையாய் அகற்றுதல் தருமம் என்றார் பக்கத்தில் வாழ்வோர் நலன்களுக்கு நீங்கள் அக்கறை காட்டுதல் கடமை என்றார் தக்கபடி உறவினர் உதவி செய்தல் அது புண்ணிய வாழ்வையை தருவுமென்றார் சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே ஏந்தல் ரசூலுல்லா சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கு இல்லை இல்லை சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே பதுக்கிடும் வாணிபம் கூடாதென்றார் அது பழிகார பாவத்தில் சாருமென்றார் பதுக்கிடும் வாணிபம் கூடாதென்றார் அது பழிகார பாவத்தில் சாருமென்றார் நெருப்பு விறகினை தின்பது போல் தீய பொறாமை நன்மையை எரிக்குமென்றார் மாதாவின் மாண்பொரு காலடியில் நல்ல மக்களின் சொர்க்கம் இருக்குதென்றார் நீதமாய் தந்தையின் பொருத்தத்திலே நம் இறைவனின் பொருத்தம் இருக்குதென்றார் சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே ஏந்தல் ர சொன்ன சொல்லை ஏற்றால் இல்லை சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீதூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே சிக்கன திருமணம் செய்வதுதான் நம் ஹக்கனு குகப்பாகும் என்று உரைத்தார் சிக்கன திருமணம் செய்வது தான் நம் ஹக்கனு குவப்பாகும் என்று உரைத்தார் திக்கற்ற குமருக்கு வாழ்வழித்தல் பணம் மிக்கோரின் தலையாய கடமை என்றார் துணைவிக்கு ஆடைகள் அளிப்பதுவும் ஒரு தூய அறமாகும் என்றுரைத்தார் கணவனை நேசித்து தொண்டு செய்தல் நல்ல மனைவிக்கு இலக்கணம் என்று சொன்னார் சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே ஏந்தல் ரசூலுல்லா சொன்ன இல்லை சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே கருமியாய் இருப்பவர் பாவி என்றார் சீர் எளிமையாய் வாழ்வதே சிறப்பு என்றார் கருமியாயிருப்பவர் பாவி என்றார் சீர் எளிமையாய் வாழ்வதே சிறப்பு என்றார் சரியாக சக்காத்தை கொடுத்து வந்தால் அது சரியாமல் செல்வத்தை காக்குமென்றார் மறுமையின் விளைநீளம் இம்மையாகும் அதை அருமையாய் அமல் செய்து பெருக்குமென்றார் குறைவில்லா சொர்க்கத்தில் நுழைவதற்கு நாம் இறைமறை வழி நின்று வாழ்வோம் என்றார் சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே ஏந்தல் ரசூலுல்லா சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கெல்லையில்லை